இந்தியா இராணுவ கூட்டு பயிற்சிகளில் ஒரு முன்னோடியாக விளங்குகிறது. பல ஆண்டுகளாக பல இராணுவ கூட்டு பயிற்சிகளில் இந்தியா பங்கேற்றுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியின் கீழ் இந்தியா உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மற்றும் நமது அண்டை நாடுகளுடன் பல இராணுவ கூட்டு பயிற்சிகளில் பங்கேற்றுள்ளது. தற்போது இந்தியா அமெரிக்கா கூட்டு பயிற்சி மற்றும் இந்திரா பயிற்சி குறித்து காணலாம். இந்திய அமெரிக்கா பயிற்சி இரு நாடுகளின் இராணுவங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் இயங்குத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வருடாந்திர தரை அடிப்படையிலான இராணுவ பயிற்சி தீவிரவாத எதிர்ப்பு மற்றும் கிளர்ச்சி எதிர்ப்பு பிரச்சாரங்களில் கவனம் செலுத்துகிறது. இந்திரா பயிற்சி என்பது இந்தியா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு பயிற்சியாகும். இது இரு நாடுகளின் தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை சம்பந்தப்பட்ட முப்படைகளின் பயிற்சியாகும். இது தீவிரவாதத்திற்கும் எதிரான கூட்டு பிரச்சாரங்கள் மற்றும் மூன்று சேவைகளிலும் கூட்டு பிரச்சாரங்களின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.